வணக்கம். டான் தமிழின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா ஸ்ரவந்தி நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவந்தி நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரை பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ் கல்லுண்டாய் வெளியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் தொடர்ச்சியாக தீ விபத்து ஏற்பட்டு வருவதனால் சுகாதார பாதிப்பு ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாநகர சபையின் கல்லுண்டாய் வெளியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் தொடர்ச்சியாக தீ விபத்து ஏற்பட்டு வருவதனால் சுகாதார பாதிப்பு ஏற்படுகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு குப்பைகளை சரியான முறையில் சேகரித்து வகைப்படுத்தி மறுசுழற்சி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் வெளி பகுதியில் அமைந்துள்ள குப்பை மேட்டில் நேற்று இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவலை அறிந்து அப்பகுதிக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் உள்ளிட்ட குழுவினர் நிலைமையை பார்வையிட்டு ஆராய்ந்துள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த கானா இளங்குமரன் எம்பி, தீயணைப்பு பவுசர்கள் பற்றாக்குறை காரணமாக தீயை கட்டுப்படுத்துவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டதாக தெரிவித்தார். குப்பை மேடு எரிவதால் ஏற்படும் புகை மற்றும் தீயினால் அப்பகுதி மக்களுக்கு சுகாதார பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதை தடுக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் குப்பைகளை முறையாக அகற்றி எரிவதை தடுக்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். குப்பை எரிவதால் வெளிவரும் நச்சு வாயுக்கள் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்றன. குப்பை மேடு எரிவதால் எழும் துர்நாற்றம் மற்றும் புகைமண்டலம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்படுகிறது. குப்பைகள் எரியாமல் இருக்க தீத்தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் குப்பை மேடுகளை கண்காணிக்கவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் வேண்டும். இந்த நடவடிக்கைகள் மூலம் யாழ்ப்பாணத்தில் குப்பை மேடு எரிவதால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கலாம். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும் என இளங்குமரன் எம்பி தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட போதைப் பொருட்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட 550 கிராம் கஞ்சா, 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவரும் யுவதி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீண்ட நாட்களாக போதைப் பொருட்களை கடத்தி விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு கைவேலி பகுதியில் சந்தேகத்துக்கிடமான வகையில் சென்ற வெகனார் வாகனம் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதன்போது 550 கிராம் கஞ்சா, 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள், ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்துவதற்கான லைட்டர் என்பவற்றுடன் போதைப் பொருளை பயன்படுத்த உபயோகிக்கப்பட்ட வெகனார் வாகனமும் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி MBR Herath தலைமையிலான போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்தில் இளவாலை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞன் ஒருவரும் யுவதி ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். சர்வதேச ரோல்பந்து போட்டியில் இலங்கை மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. இளையோருக்கான சர்வதேச ரோல்பந்து போட்டியில் இலங்கை அணி மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது. இத்தொடரில் இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அணியில் கிளிநொச்சி மத்திய கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் 4 பேர் இடம்பெற்றிருந்தனர். இளையோருக்கான சர்வதேச ரோல்பந்து போட்டி இம்மாதம் 22ஆம் தேதி தொடக்கம் 29ஆம் தேதி வரை கென்யா தலைநகர் நைரோபியில் நடைபெற்றது. இதன்போது இந்திய அணி முதல் இடத்தை பெற்றுக் கொண்டதுடன் இரண்டாவது இடத்தை கென்யா அணியும் மூன்றாவது இடத்தை இலங்கை அணியும் பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சட்ட திருத்தம் குறித்த ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி மற்றும் ஜெய்கா என்பவற்றின் கூட்டு கடிதத்தை அரசாங்கம் கண்டித்துள்ளது. இலங்கை மின்சார சட்ட திருத்தம் குறித்த ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி மற்றும் ஜெய்கா என்பவற்றின் கூட்டு கடிதத்தை அரசாங்கம் கண்டித்துள்ளதோடு இந்த பிரச்சினையை அரசியல்மயமாக்கியது ராஜேந்திரமற்ற அணுகுமுறையாகும் என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். மின்சார சபை சட்டத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள திருத்தங்கள் தொடர்பில் ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி மற்றும் ஜெய்கா என்பவை வலுசக்தி அமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளன. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை வலுவிழக்கச் செய்யும் வகையிலான தீர்மானங்களை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். எவ்வாறு இருப்பினும் அந்த கடிதத்துக்கு அரசாங்கத்திடமிருந்து எவ்வித பதிலும் வழங்கப்படவில்லை எனவும் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். இந்நிலையிலேயே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், அந்த நிறுவனங்கள் இவ்வாறு செயற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவற்றின் இந்த கூட்டு கடிதம் ராஜேந்திரமற்ற அணுகுமுறையாகும். அவை இந்த விடயத்தை இதனைவிட சிறப்பான ராஜேந்திர ரீதியில் கையாண்டிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் அகழ்வாய்வு பணியின் போது மேலும் 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட மூன்றாவது நாள் அகழ்வாய்வு பணியின் போது மேலும் 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் மேலும் சில சித்திலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் மூன்றாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் இடம்பெற்றது. அகழ்வு பணிகளின் போது 3 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை காலமும் 27 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை செய்மதி படங்கள் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அப்பகுதிகளை துப்புரவு செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. மனித புதைகுழி காணப்பட்ட இடத்தில் உள்ள மண்ணை பரிசோதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளுக்கான செலவின பாதீடாக 12 மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் முதல் நாள் 3 மனித எச்சங்களும் இரண்டாம் நாள் ஒரு மனித எச்சமும் எடுக்கப்பட்டிருந்தது. இன்று மனித எச்சங்கள் 3 அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதுவரை எடுக்கப்படவில்லை. இவ்வாறான அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு இந்த மண் மாதிரிகளை பரிசோதனை செய்வதற்காக சட்ட வைத்திய அதிகாரிகளினால் நீதிமன்றத்துக்கு விண்ணப்பம் செய்யப்பட்டதன் அடிப்படையில் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கி இருக்கின்றது. அந்த பரிசோதனை இண்டஸ்ட்ரியல் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷன் கொழும்பால் நாளை வந்து அகழுப்பணி இடத்தில் அதற்கான மண் மாதிரிகள் அகலப்பட இருக்கின்றது. அத்தோடு இரசாயன பீடம் யாழ் பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர்கள் அதற்கான மண் மாதிரிகள் அகழ்ந்தெடுத்து அதற்கான பரிசோதனை செய்ய இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த பிரதேசத்தில் சேட்டலைட் படம் மூலம் சந்தேகத்துக்கிடமான இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த இடங்களையும் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக இன்று சுத்தப்படுத்தல் நடவடிக்கை நடைபெற்றது. நாளை மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இந்த அகழ்வு பணி தொடரும்.
வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் என்னும் துணைப்பொருளில் மன்னாரில் விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் உயிலங்குளத்தில் இயங்கும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவனம் மற்றும் மாணவர்களின் ஏற்பாட்டில் வீதி விபத்துக்களை தவிர்ப்போம் என்னும் தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் பேருந்து நிலையத்தில் விழிப்புணர்வு நாடகம் இடம்பெற்றது. வீதி விபத்துக்களுக்கான முக்கியமான காரணங்கள், அதன் தீவிர விளைவுகள் மற்றும் தடுக்கும் வழிமுறைகள் குறித்து மாணவர்களால் தெளிவூட்டும் வகையில் விழிப்புணர்வு முன்னெடுக்கப்பட்டது. மேலும் வாகன ஓட்டுநர்கள் பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்துவதன் முக்கியத்துவம், போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிப்பதன் அவசியம் மற்றும் அவற்றை மீறுவதால் ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களிடையே பொறுப்பான போக்குவரத்து பழக்கங்களை வளர்க்கும் நோக்கில் ஒரு முக்கியமான முயற்சியாக அமைந்தது. மேலும் உயர் தொழில்நுட்பவியல் நிறுவன மாணவர்களால் மன்னார் பசார் பகுதியில் சிரமதான பணியும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகரில் 250 கிலோ கஞ்சாவுடன் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவிலிருந்து படகு மூலம் கடத்தி வரப்பட்ட 250 கிலோ கஞ்சா காரைநகர் பகுதியில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. 250 கிலோ கஞ்சா கடத்தி வரப்படுவதாக கடற்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் படகை கடற்படையினர் மறித்து சோதனையிட்ட போதே கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கஞ்சா கடத்தி வந்த படகில் இருந்த மூவரை கடற்படையினர் கைது செய்ததோடு படகும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. இதன்போது கைப்பற்றப்பட்ட கஞ்சா மற்றும் சந்தேக நபர்கள் ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் மினி சூறாவளி வீசியது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று மாலை திடீரென மினி சூறாவளி வீசியது. இதனால் பிரதான வீதியோரங்களில் நின்ற மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. சில இடங்களில் வீதியை குறுக்கறுத்து மரங்கள் வீழ்ந்ததால் போக்குவரத்து நடவடிக்கைகள் சில மணி நேரம் பாதிக்கப்பட்டது. 14வது வன்னியின் பெரும் சமர் சமநிலையில் நிறைவடைந்தது. வன்னியின் பெரும் சமர் என அழைக்கப்படும் கிளிநொச்சி மகாவித்தியாலய அணிக்கும் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அணிக்கும் இடையிலான கிரிக்கெட் போட்டி சமநிலையில் நிறைவடைந்தது. 14வது வன்னியின் பெரும் சமர் கிளிநொச்சி மகாவித்தியாலய மைதானத்தில் நடைபெற்றது. முதலாவது இன்னிங்ஸில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அணி அனைத்து இலக்குகளையும் இழந்து 171 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய கிளிநொச்சி மகா வித்தியாலய அணி 183 ஓட்டங்களுக்கு அனைத்து இலக்குகளையும் இழந்தது. பதிலுக்கு தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அணி 40 ஓட்டங்களுக்கு 8 இலக்குகளை இழந்த நிலையில் இரண்டாவது நாள் ஆட்டம் நிறைவுக்கு வருவதாக நடுவர் அறிவித்தார். இந்நிலையில் வன்னியின் பெரும் சமர் சமநிலையில் நிறைவடைந்தது. இதுவரை நடைபெற்ற 14 போட்டிகளில் கிளிநொச்சி மகாவித்தியாலயம் 4 போட்டிகளில் வெற்றி பெற்றிருப்பதுடன் ஒரு போட்டியில் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அணி வெற்றி பெற்றுள்ளது. 9 போட்டிகள் சமநிலையில் முடிவடைந்தது. போட்டியின் ஆட்ட நாயகனாக கிளிநொச்சி மகாவித்தியாலய வீரர் கீனா கிருஷ்ணமேனனும், சிறந்த பந்து வீச்சாளராக கிளிநொச்சி மகாவித்தியாலய அணியின் ஈனா விதுரனும், சகலதுறை வீரராக கிளிநொச்சி மகாவித்தியாலய அணியின் கீனா கிருஷ்ணமேனனும், சிறந்த களத்தடுப்பாளராக புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி அணியின் சூனா டிலக்ஷனும் தெரிவு செய்யப்பட்டனர். இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன், பாடசாலை சமூகத்தினர் கலந்து கொண்டனர். சந்திரகாந்தனை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திலிருந்து விடுவிக்குமாறு கோரி மட்டக்களப்பு வாழைச்சேனையில் போராட்டம் இடம்பெற்றது. முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவனேசத்துறை சந்திரகாந்தனை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திலிருந்து விடுவிக்க கோரி வாழைச்சேனை பேத்தாழையில் கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. வாழைச்சேனை பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஜனாதிபதியின் கவனத்துக்கு இவ்விடயத்தை கொண்டு செல்லும் வகையில் போராட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருந்தனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சீனா சந்திரகாந்தனின் விடுதலையை வேண்டி பேத்தாழை மாவடி மாரியம்மன் ஆலயத்தில் விசேட பூஜை இடம்பெற்ற பின்னர் கையெழுத்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இப்போராட்டத்தில் பங்கேற்றனர்.
2006-7 காலப்பகுதியில் ஒரு நடந்த ஒரு விடயத்திற்காக 19 வருடத்துக்கு பிற்பாடு ஒருவர் கட்சி ஒன்றை ஆரம்பித்து அவர் ஒரு தலைமைத்துவத்துக்கு வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தை மிளிரச் செய்த ஒருவரை இப்போது கைதாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்கான காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி மட்டுமே. பிற கட்சிகள் வளர்ந்திடுமோ என்ற ஒரு அவங்களுக்குள்ள இருக்கின்ற ஒரு விடயமே இதற்கான காரணமாக இருக்கின்றது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை அவர் மீதிருந்து நீக்கி அவரை முற்றாக விடுதலை செய்து தர வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாகும்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.